ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் vazhaipoo paruppu usili எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வாழைப்பூவை இந்த மாதிரி நைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். இந்த வாழைப்பூலாம் போட்டுட்டு கொஞ்சமாக இந்த வாழைப்பூக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை மூடி வச்சுருவோம். ஒரு 4 விசில் விட்டு எடுங்க, நல்லா வெந்திருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகா 4 பூண்டு போட்டு ட்ரையாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே நான் வந்து சின்ன வெங்காயம் 15 கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இந்த அரவையும் போட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நான் வந்து துவரம்பருப்பு ஒரு டம்ளர் துவரம்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, தண்ணியும் விட்டுற வேண்டாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிக்கணும். பாதி அரைஞ்சி பாதி அரையாமல் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் பருப்பு உசிலிக்கு. எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி பவுலில் வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 கரண்டி எண்ணெய் விடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இதை ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகா பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பூண்டு வெங்காயம் பச்சை வடை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் வேணும்னாலும் மேற்கொண்டு விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ தான் பருப்பு வேகிறதுக்காக எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருந்தது இந்த எண்ணெயில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. வாழைத்தண்டுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டதுனால பருப்புக்கு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டால் போதும். இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கலரிக்கிட்டே இருந்தால் உதிரி உதிரி ஆகும். ஆனால் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு கலர்னிங்கன்னா தான் உங்களுக்கு கை வலிக்காமல் இருக்கும். இல்லைன்னா கை வலி வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கலரிக்கிட்டே இருங்க விட்டு விட்டு. இது ஒரு 10 நிமிஷம் போல் கலரணும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுக்கலாம் நீங்கள். அப்போ தான் இது பருப்பு நல்லா வெந்து உதிரி உதிரியாக வரும். அப்போ தான் சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட்டி தட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நல்லா கட்டி தட்டி இல்லாமல் இருக்குது. வேக வச்சிருந்த வாழைப்பூவை இந்த மாதிரி வடிகட்டிட்டு பருப்போடு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா 5 நிமிஷம் போல் கைவிடாமல் கலருங்க. அப்போ தான் பருப்பு வாழைப்பூ எல்லாம் ஒன்று சேர்ந்து கரெக்டான டேஸ்ட்டுக்கு வரும்.
அதிகமாக உப்பு போட்டுறாதீங்க, இல்லைன்னா அந்த பருப்பில் உப்பு ஓவராக ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. ஸோ பார்த்த அளவு சேர்த்துக்கோங்க. வாழைப்பூக்கு குக்கரில் போடும்போதே நம்ம உப்பு போட்டு வேக வச்சாதான் vazhaipoo உப்பு சேரும், இல்லைன்னா சேராது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொத்து மல்லித்தழை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கலர் கலர்னா போதும். இப்போ பவுலில் சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட ஆந்திரா ஸ்டைல் vazhaipoo paruppu usili ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு புது ரெசிபியோடு நம்ம சந்திக்கலாம். Thank you.